அந்த டைமில் எனக்கு Meditation பற்றி நெகட்டிவ் ஒப்பீனியன் இருந்தது. Meditation பண்ண பண்ண எல்லாம் பைத்தியம் ஆகிடுவாங்க அன்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தேன். ஏன்னா எங்கள் வீட்டில் லாஸ்ட் ஒரு 50-60 இயர்ஸாக Meditation பண்ணுறாங்க. எவனுமே எவர் பேச்சு கேட்க மாட்டான். அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து பார்க்கும்போது ஒரு Meditation மேலே ஒரு நெகட்டிவ் ஒப்பீனியன் தான் க்ரியேட் ஆகிடுச்சு. சரி, ஓகே, அது ஒருத்தர் ஒருத்தர் வீட்டில் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் அப்சர்வ் பண்ணலான்னு சொல்லிட்டு பிரமிட்ஸ் பற்றி பத்ரிஜி என்னென்ன சொல்லியிருக்காருன்றது சில மாஸ்டர்ஸ் கிட்ட கேட்கும்போது அவங்க விவரமாக சொன்னாங்க. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. எனக்கு பிரமிட்ஸ் மேலே ஒரு சயின்டிஃபிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூவில், ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரியும். ஆனால் ஸ்பிரிச்சுவல் ஆங்கிள் அதுக்கு ஒன்று இருக்குன்ற விஷயம் எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் பத்ரிஜி எங்கெங்கெல்லாம் கிளாஸஸ் நடத்துகிறாரோ அங்கெல்லாம் போய் உட்காந்துட்டு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஸ்பிரிச்சுவாலிட்டி மேலே எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது. ஸ்பிரிச்சுவாலிட்டியில் வந்து யார் மேலே டிபெண்ட் ஆகக்கூடாது. ஒரு சிஷ்யர் வந்து குரு மேலே டிபெண்ட் ஆகக்கூடாது, இண்டிபெண்ட்டாக இருக்கணும். ஆனால் சின்ன வயசுலேருந்து ஒரு மைண்ட் செட் இருந்தது. அப்புறம் குரு சொன்னால் தான் ஸ்டூடெண்ட் எல்லாம் பண்ணணும், இது சொன்னால் தான், அப்படி இல்லை, அப்படி இருக்கக்கூடாது. இண்டிபெண்ட் திங்கிங் இருக்கணும், யோசிக்கணும், சயின்டிஃபிக் டெம்பர் இருக்கணுன்றது எனக்குள்ளே அந்த ஒரு தாட் இருக்குது சின்ன வயசுலேருந்து. பத்ரிஜி நல்லா ஸ்டடி பண்ணேன். 18 பிரின்சிபல்ஸ் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் என்னோடய மைண்ட் செட்டுக்கும் இந்த 18 பிரின்சிபல்ஸும் 100% மேட்ச் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஐ டிசைடட், ஓகே, இதுதான் என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங், இதுதான் என்னோடய ஃபைனல் தேடுதல். நான் என்னென்ன தேடிட்டு இருக்கேனோ எனக்கு தெரியாமல் அதை நான் இங்கே சொசைட்டியில் பார்த்தேன். இங்கே வந்து குரு சிஷ்யன்ற கான்செப்ட்டு இருக்காது. இப்போ மேடம் சொன்னாங்க சீனியர் மாஸ்டர், அது கூட இல்லை. சீனியர் ஜூனியர் ஒன்றுமே இல்லைங்க, எல்லாருமே சோல்ஸ் தான். நான் இங்கே உட்காந்துட்டு எனக்குள்ளே இருக்கிற கான்ஷியஸ்னஸ் இங்கே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்குள்ளே இருக்கிற கான்ஷியஸ் நீங்கள் அங்கே இருந்துட்டு கேட்டுட்டு இருக்கு. அவ்வளோதான் difference. There is no difference. இந்த கான்செப்ட் பத்ரிஜி சொல்லும்போது கேட்டேன். அப்புறம் அவர்கிட்ட போயிட்டு ஒரு வாட்டி பிரமிட்ஸ் பற்றி சொல்லிட்டு இருந்தேன். சொன்னதுக்கப்புறம் நீங்கள் நான் ஒரு ப்ரோக்ராம் சொல்கிறேன், அதுக்கு வாங்கன்னாரு. சரின்னு சொல்லிட்டு கடப்பால் ஒரு ப்ரோக்ராம் போனோம், 3 days work shop. அது பத்ரிஜி ஃபுல் டே அந்த டைமில் ஃபுல் டே எடுத்துகிட்டு இருந்தார் கிளாஸஸ். இது எப்போது 2002ல்.
சரி, நான் ஒரு 6 feet by 6 feet, அப்போது சொசைட்டியில் யாருமே பண்ணல. அந்த சின்ன 6 feet by 6 ஃபீட்டில் ஒரு டிஸ்மேண்டபிள் டைப் ஒரு பிரமிடு நானே டிசைன் பண்ணிவிட்டு எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு அங்கே போய் செட் பண்ணிட்டேன். அந்த ப்ரோக்ராமில் நிறைய புக் ஸ்டால்ஸ் எல்லாம் இருந்தது. அது நான் ஒரு கடைசியில் ஒரு ஓரத்தில் வச்சுட்டு இருந்தேன். அப்புறம் அந்த 3 நாள் வந்து எனக்கு வேறு வழியே இல்லை. அவர் சொன்ன கிளாஸஸ் நான் கேட்டே ஆகணும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்பீக்கர்ஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே வந்து நான் ஒரு இந்த பிரமிட் சேல் பண்ணுறதுக்காக உட்காந்துருந்தேன். ஸோ அதனால் 3 days நான் கேட்டுகிட்டே இருந்தேன். அதில் முதல் நாள் அவர் வந்து தாட் பவர் பற்றி சொன்னார். சரி, தாட்டுக்கு இவ்வளோ பவர் இருக்குமான்னு நினச்சிட்டு, சரி அது வந்து பத்ரிஜி மேலே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம்னு ஒரு தாட் வந்தது. அந்த கேம்பஸில் மெயின் கேட், அது கல்யாண மண்டபம், அந்த கேம்பஸில் ஒரு மெயின் கேட்லேருந்து பில்டிங் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 அடி இருக்குது. நான் வந்து ஒரு ஓரமாக இருக்கிறேன். பத்ரிஜி கேம்பஸில் என்ட்ரு ஆன உடனே இந்த சைடு ஒரு 500 பேர், இந்த சைடு ஒரு 500 பேர் இருந்துட்டு welcome பண்ணுறாங்க. நான் ரெண்டாவது நாள் காலையில் வந்துட்டு ஒரு 8 o'clock 9 o'clock Patriji வர்றார். நான் ஒரு தாட் வச்சேன். என்னென்னா, பத்ரிஜி வந்ததுக்கப்புறம் கேம்பஸில் என்ட்ரு ஆனதுக்கப்புறம் யாருக்குமே ஷேக் ஹேண்ட் கொடுக்கக்கூடாது, எனக்கு டைரெக்டாக என்கிட்ட வந்து ஷேக் ஹேண்ட் கொடுக்கணும்னு தாட் வச்சேன். எனக்கும் அந்த கேம்பஸ்க்கும், அந்த கேம்பஸில் மெயின் என்ட்ரன்ஸ் கேட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 700 பேர் 800 பேர் இருக்காங்க. பத்ரிஜி உள்ளே என்ட்ரு ஆனார். கார் இறங்கின உடனே 2 கை பின்னாடி வச்சுக்கிட்டு நடந்தே வர்றார். வந்ததுக்கப்புறம் நான் ஒரு ஓரத்தில் இருந்தேன். பார்த்தா ஸ்ட்ரெயிட் என்கிட்டே வர்றார். அப்புறம் ஷேக் ஹேண்ட் கொடுத்தாரு. யாருக்குமே கொடுக்கல, எனக்கு கொடுத்தாரு. இப்போ நம்புறியான்னு கேட்டார். ஸோ ஒரு டவுட் இருக்கும்ல, இப்போ நம்புறியான்னு கேட்ட உடனே I got flat. Okay, நான் ஒருத்தர் ஒருத்தர் மாஸ்டரோட எத்தனை ஆயிரம் பேர் இருக்காங்களோ, எத்தனை லட்சம் பேர் இருக்காங்களோ, அவரோட மைண்டில் என்னென்ன போயிட்டுருக்கு, அவங்களோட பிரச்சனை என்ன, அவங்களுக்கு என்ன வேணும், எந்தெந்த மாதிரி நாலேஜ் வேணுன்றது எல்லாமே குருக்கு தெரியும். அது நம்மளோட லாஜிக்குக்கு புரியாமல் இருக்கும். ஆனால் அவங்களோட லாஜிக்குக்கு எல்லாமே தெரிய வந்துடும். ஏன்னா guru is connected with everybody. நம்ம வந்து நம்மக்கிட்டேயே நம்ம கனெக்ட் ஆகலை, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். அதனால நம்ம ரொம்ப லாஜிக்கலாக யோசிப்போம். அதே லாஜிக்கல் மைண்ட் தான் எனக்கு இருந்தது. ஸோ அந்த மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் ஓகே கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்தது. என்னடா இது ரொம்ப மேஜிக்கலாக இருக்கே, இன்னும் கொஞ்சம் ரிசர்ச் இது ஸ்டடி பண்ணலான்னு சொல்லிட்டு புக்ஸ் வாங்கிட்டு படிச்சுட்டு இருந்தேன்.
அப்புறம் ஒரு அந்த டைமில் வந்து பத்ரிஜி நம்ம நார்மல் பஸ்ஸில் போயிட்டு இருந்தார். அவருக்கு வெஹிக்கிள் கூட இல்லை. நார்மல் இந்த ஆர்டிசி பஸ், இந்த ப்ரைவேட் கவர்மெண்ட் பஸ்ஸஸ் இருக்கு இல்லையா, அதில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார் எங்கே போனாலும். நான் ஒரு வாட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் அவரு இருந்தார். ஸோ நீங்கள் அந்த பீமவரம் வாங்க, ஒரு ஆந்திராவில் ஒரு ஊருக்கு. சரி, நான் மறுபடியும் எனக்கு 2 days gap, மறுபடியும் இன்னொரு சென்னைக்கு வந்துட்டு ஒரு அலுமினியம் ஃப்ரேம் பிரமிட் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போனேன். அங்கேயே 3 days கேள்வி கிளாஸ் 3 டேஸும் கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் கடைசியில் கிளம்புறதுக்கு முன்னாடி பத்ரிஜி ரூமுக்கு போயிட்டு, சார் நீங்கள் தான் சார் எனக்கு குரு, என்னோடய தேடுதல் நான் எது தேடிட்டு இருக்கேனோ எனக்கு கிடச்சிது, அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு வந்தது. அந்த சொன்னதுக்கப்புறம் அவர் சொன்னார், இந்த டெசிஷன் நீ எப்போவோ எடுத்தேன், அதனால் இங்கே இன்னைக்கு இருக்கிறேன். அது அந்த புரியல எனக்கு, அவர் என்ன சொல்ல வந்தாருன்றது எனக்கு புரியல. அதுக்கப்புறம் ஒரு 5 இயர்ஸ்க்கு அப்புறம் மெடிடேஷனில் என்னோடய பாஸ்ட் லைஃப்ஸ் பார்த்துருக்கேன். ஏதோ ஒரு பாஸ்ட் லைஃப்பில் நான் டிசைட் பண்ணேன் அவர் தான் எனக்கு குருன்னு சொல்லிட்டு அந்த லைஃப் டைமில். அது இப்போ அந்த குரு சொல்கிறார். 5 வருஷம்க்கு அப்புறம் தான் புரியுது. ஒரு ஒரு மாஸ்டர் பேசுகிற பேச்சுக்கு பின்னாடி எவ்வளவோ கேல்குலேஷன்ஸ் இருக்கும், எவ்வளவோ மீனிங் இருக்கும். அது நீங்கள் Meditation பண்ணி நீங்கள் உங்கள் கூட நீங்கள் எப்போ கனெக்ட் ஆகுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு அந்த புரிதல் வரும். அது வரைக்கும் குரு வந்து வெயிட் பண்ணுவார். எப்போ நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்களோ இந்த நாலேஜ் ரிசீவ் பண்ணதுக்கு, அந்த குருவே உங்கள்கிட்ட தேடி வருவார். எப்போ நீங்கள் ரிசீவ் பண்ணுறது கம்ப்ளீட்டாக ஆயிடுச்சோ, எப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே நீங்கள் கனெக்ட் ஆகிட்டீங்களோ, அப்போது குருவோட இது தேவையில்லை, குருவோட இன்டர்ஃபியரன்ஸ் தேவையில்லை. அப்போ அந்த குரு வந்து will become a friend to you. So இந்த மாதிரி இந்த கான்டெக்ஸ்டில் பிரமிட்ஸ் பற்றி அவர் சொன்ன நிறைய விஷயம் கேட்டுட்டு, நிறைய புக்ஸ் அவர் ரெஃபர் பண்ண நிறைய புக்ஸ் எல்லாம் ஃபாரின் ஆத்தர்ஸ் தான். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு subject civil engineering point of view. இங்கே வந்ததுக்கப்புறம் ஸ்பிரிச்சுவல் பாயிண்ட் ஆஃப் வியூ தெரிஞ்சதுக்கப்புறம் தென் I started இது நிறைய பிரமிட்ஸ் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்தோனேஷியாவில், ஸ்ரீலங்காவில், மலேசியாவில், இந்தியாவில், over the phone, over the Zoom மூலமாக, அப்புறம் வாட்ஸ்அப் மூலமாக பாகிஸ்தானில் ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டுருக்கு, அப்புறம் கோஸ்டாரிக்கா, இந்த மாதிரி வியட்நாமில், அப்புறம் ஒரு ட்ரினிடாட் அண்ட் டொபேகோ சவுத் அமெரிக்காவில் ஒரு இதெல்லாம் ஒரு ஓவர் the zoom மூலமாக வந்து நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ பிரமிட்ஸ் மேலே நிறைய எந்த மாஸ்டரு எந்த சப்ஜெக்ட் ரீசர்ச் பண்ணாரோ அந்த விஷயம் எல்லாமே இந்த the secret powers of pyramid, Bill Leadbetter, அந்த ஆத்தர் அவர் எழுதின புக்கு பத்ரிஜி படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவருக்கு பத்ரிஜிக்கு தெரிய வந்தது பிரமிடில் Meditation பண்ணணுன்ற கான்செப்ட், பிரமிட் மெடிடேஷன்ற கான்செப்ட் அந்த புக்கில் இருக்குது. அது புக்கு படித்ததுக்கப்புறம் தான் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணார், அது இன்னும் பாப்புலரைஸ் பண்ணார். அப்புறம் ஒரு வாட்டி மீட் பண்ணும்போது பிரமிடுக்கும் மெடிடேஷனுக்கும் என்ன கனெக்ஷன் இருக்குன்னு நீங்கள் தேடு சொல்லும்போது I could understand. அது புக்கில் கிடைக்காது. புக்கில் கிடைக்கிறது வந்து பெரிஃபெரி இன்ஃபர்மேஷன் தான். இன்னும் கொஞ்சம் டீப்பாக போகணும், இன்னும் டீப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மெடிடேஷனில் நான் உட்காந்துட்டு என்னோடய பாஸ்ட் லைஃப்ஸில் தேடிட்டு இருந்தேன். என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் எங்கேயாவது பிரமிடுக்கு ரிலேட்டடாக ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கும்போது ஒரு ஆஸ்ட்ரல் ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுச்சு. ஆஸ்ட்ரல் ட்ராவல்னா தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும் ஆஸ்ட்ரல் ட்ராவல்? ஆஸ்ட்ரல் ட்ராவல்னால் என்னன்னா, உங்களுக்கு நிறைய ட்ரீம்ஸ் வருமா? ஞாபகம் இருக்குமா? ஓகே, what ever, ஞாபகம் இருக்கும் இருக்கலாம், அது it's okay. நீங்கள் பெட்டு மேலே ஹாப்பியாக தூங்குறீங்களா? அப்போ எங்கே போகிறீங்க அந்த டைமில்? நீங்கள் ஃபிசிக்கல் பாடி பெட்டு மேலே இருக்கு, ஆனால் ஒரு கனவுல நீங்கள் எங்கே இருக்கீங்க? அந்த பெட்டில் நீங்கள் நைட்டு படுக்கும்போது உங்களோட மைண்டு ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது உங்கள் மைண்டோட பிரெயின் வேவ்ஸ் பார்த்தீங்கன்னா பீட்டா ஸ்டேஜில் இருக்கும். அமைதி. இப்போ நீங்கள் உட்காந்துட்டு நான் சொல்கிறது கேட்குறீங்க இல்லையா, ஒரு கிளாஸு. இப்போ வந்து உங்களோட பிரெயின் ஸ்டேட் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஸ்டேட்டில் இருக்கும். ஓகே, நீங்கள் Meditation பண்ணும்போது ஒரு 20 மினிட்ஸ் பேக் Meditation பண்ணும்போது ரொம்ப அமைதியாக இருந்தீங்களே, இதை விட இன்னும் அமைதியாக இருந்தது இல்லையா? அப்போ வந்து உங்களோட பிரெயின் வந்து தீட்டா ஸ்டேட்டில் இருக்குது. ஓகே, இன்னும் டீப் Meditation, யாரு கேட்டாலும் யார் கூப்பிட்டாலும் நீங்கள் கேட்காம அப்படியே பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா, அது is called delta state. Okay, அது deep meditation state, deep sleep state. நீங்கள் தூங்கும்போது யாராவது கூப்பிட்டாங்கன்னா உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. Because you deep delta ஸ்டேட்டில் இருக்கீங்க. Meditation பண்ணும்போது நிறைய எத்தனை பேருக்கு விஷன்ஸ் எல்லாம் வந்தது? எத்தனை பேருக்கு ஏதாவது ஒரு காட்சி தெரிஞ்சது? சம்திங் தெரியும் இல்லையா? நைட் டைம்ஸ் ட்ரீம்ஸில் நீங்கள் பார்க்குறீங்களா, அது எந்த கண்ணால் பார்க்குறீங்க? ஸோ அந்த தேர்டை நீங்கள் Meditation பண்ணாலும் பண்ணாமல் இருந்தாலும் உங்கள் தேர்டை இருக்குது. ஒரு ரெண்டு கை ரெண்டு கால் எப்படி இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு தேர்டை இருக்குது. அந்த தேர்டை மூலமாக நீங்கள் பண்ணுறீங்க. நைட் இப்போ மெடிடேஷனில் ஸோ நைட்டு தூங்கும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் உங்கள் ஃபிசிக்கல் பாடியிலேருந்து ஆஸ்ட்ரல் பாடி வெளியில் வரும்.
அந்த ஆஸ்ட்ரல் பாடி வெளியில் வந்துட்டு ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் போனதுக்கப்புறம் தான் அங்கே இருக்கிற காஸ்மிக் எனர்ஜி அப்சர்வ் பண்ணும். நீங்கள் தூங்குறதுனால காலையில் எந்திரிச்ச உடனே ரொம்ப எப்படி இருப்பீங்க? டயர்டாக இருப்பீங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்களா? நைட்டு படுக்கும்போது அப்போ என்ன பண்ணீங்க அந்த ஃப்ரெஷ்னஸ் வர்றதுக்கு? ரிலாக்ஸிங் தான். அந்த ரிலாக்ஸிங் டைமில் ஆஸ்ட்ரல் பாடி வெளியில் வந்து, ஆனால் அங்கே உங்களுக்கு வந்து கான்ஷியஸாக தெரியாது. கான்ஷியஸாக தெரியுமா? தெரியாது. அந்த அன்கான்ஷியஸ் ஸ்டேட்டில் நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க. இது வந்து ரெகுலர் டெய்லி ப்ராசஸ். இது பிறந்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு ஒரு நாள் எப்பப்பெல்லாம் நீங்கள் தூங்குறீங்களோ இதுதான் ப்ராசஸ். ஆஸ்ட்ரல் பாடி வெளியில் வரும். நீங்கள் Meditation பண்ண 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 என்னோட இந்த ஆஸ்ட்ரல் பாடி ஃபிசிக்கல் பாடியிலேருந்து வெளியில் வரும்போது உங்களுக்கு கான்ஷியஸாக தெரிய வந்துடும். உங்களோட கான்ஷியஸ்னஸ் வந்து ஃபிசிக்கல் பாடியிலேருந்து ஆஸ்ட்ரல் பாடி ஷிஃப்ட் ஆகிடும். நீங்கள் Meditation பண்ணும்போது உங்களோட ஃபிசிக்கல் பாடி அங்கே இருக்கும். நீங்கள் இங்கே இருந்துட்டு உங்களோட ஃபிசிக்கல் பாடின்னு நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு கான்ஷியஸ் வரும். தூக்கம்ன்றது அன்கான்ஷியஸ் ஆஸ்ட்ரல் ட்ராவல். Meditation இல் வந்து அது உங்களுக்கு கான்ஷியஸாக நடக்கும்போது it's conscious travel, astral travel. இந்த ஃபிசிக்கல் வேர்ல்டுனா உங்களுக்கு தெரியும். இந்த கண்ணுக்கு எதெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதோ இதெல்லாம் ஃபிசிக்கல் வேர்ல்டு. ஆஸ்ட்ரல் வேர்ல்டில் இந்த கண்ணு மூலமாக தான் உங்களால் பார்க்க முடியும். உங்களுக்கு கான்ஷியஸாக உங்களுக்கு நாலேஜ் இருக்கா இல்லையான்றது வேற. ஆனால் இந்த கண்ணால் நீங்கள் பார்க்குறீங்க. சில பேருக்கு தூக்கத்தில் எங்கேயோ ஸ்கிட்டான மாதிரி, என்னமோ பறக்கிற மாதிரி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்திருக்கா? அது எல்லாமே வந்து ஆஸ்ட்ரல் பாடி எக்ஸ்பீரியன்சஸ் தான். அதெல்லாமே ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும். அது கான்ஷியஸ் ஆக ஆக வந்து you can, ஒரு குருவி எப்படி ஸ்பேஸில் ஸ்கையில் எப்படி ஃப்ளோட் ஆகுமோ அப்படி உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எங்கே வேணாலும் போகலாம். அது கான்ஷியஸாக நீங்கள் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இங்கேருந்து நான் ஈஜிப்டுக்கு போகணும், அங்கே இருக்கிற பிரமிட்ஸ் பார்க்கணும். ஃபிசிக்கலாக நீங்கள் போகணுன்னா என்னென்ன தேவைப்படும்?
Time, money, energy.
Everything, ticket, visa, whatever the expenses. அது ஒரு 2 lakhs 3 lakhs செலவாகும். அதுக்கு நீங்கள் கஷ்டப்படணும், சம்பாதிக்கணும், அப்படி போகணும். அதே ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணுற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இங்கேயே உட்காந்துட்டு நீங்கள் ஒரு ரவுண்டு போயிட்டு ஒரு குருவி மாதிரி பிரமிட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வரலாம். அப்போ காசு இது செலவு பண்ண தேவையில்லை, ஃப்ளைட்டு இதெல்லாம் தேவையில்லை. உங்கள் வீட்டில் இருந்துட்டு the entire physical world, the entire astral worlds நீங்கள் போயிட்டு வரலாம். அந்த அந்த என்ன சொல்லுவாங்க தமிழில், கடல், கடல் கீழே என்ன இருக்குன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்? யாரோ சயின்டிஸ்ட் சொல்கிறாரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு, வீடியோ எடுக்கிறாரு, அது பார்த்துட்டு ஓ இப்படி இருக்கும்னு. பட் நீங்கள் ஃபிசிக்கலாக நீங்கள் கான்ஷியஸாக அங்கே போய் பார்க்குறோன்ற ஒரு தாட் இருக்கும்போது எப்படி போவீங்க?
சப்மரைன் அதுக்கு ஒரு கேசிங்கெல்லாம் போட்டுட்டு, ஏன்னா ஹையஸ்ட் ப்ரெஷர் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி செட்டப் பண்ணிட்டு தான் போவீங்க. But astral body, through astral body நீங்கள் போகலாம், எந்த செட்டப்பும் தேவையில்லை. ஸோ Meditation பண்ண பண்ண என்ன ஆகிடும்னா, இந்த ஆஸ்ட்ரல் பாடி கான்ஷியஸாக வெளியில் வருதா உங்களுக்கு தெரியும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பயமாக இருக்கும், என்னடா இது, என்ன புதுசாக தெரியாது, சடனாக என்னடா இது பாடியிலேருந்து ஒரு 5 அடி 6 அடி மேலே போயிட்டுருக்குன்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத போது கான்ஷியஸாக ஒரு பயம் வரும். அது ப்ராக்டிஸ் பண்ண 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 ஒன்று சாதாரணமாக நீங்கள் நடக்கிறது ஓடுறது எப்படி எந்த அளவுக்கு சர்வ சாதாரணமாக உங்களுக்கு ஆயிடுச்சோ, அதே மாதிரி இந்த பறக்கிறது கூட உங்களுக்கு சாதாரணமாகிடும். அப்போது ஃபிசிக்கல் வேர்ல்டு, ஆஸ்ட்ரல் வேர்ல்டு போயிட்டு வரலாம். செவ்வாய் கிரகத்துக்கு போயிட்டு வரலாம், நிலாவுக்கு போயிட்டு வரலாம். ஓகே, ஸோ அந்த மாதிரி இந்த ஈவன் ப்ளூட்டோவில் என்ன இருக்குன்றது வெறும் நாசா அவங்க மட்டும்தான் போக முடியுமா? நம்மளால் போக முடியாதா? நம்மளால் போயிட்டு வரலாம். வீனஸில் இன்னும் லைஃப் இருக்குது, நம்மளுக்கு இந்த ஃபிசிக்கல் லைஃப்க்கு தெரியாது. Egyptian civilization 11,000 years back, நீங்கள் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அதில் ஃபேரோஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா? இவங்க ரா காட், ராம்சேஸ் 1, 2 இவங்கெல்லாம் ஒரு நீங்கள் ஹிஸ்ட்ரி படிச்சிருந்தா அதில் தெரியும். அவங்க எல்லாமே they came from Venus. அவங்க வந்து அங்கே வேறு டைமென்ஷனில் இருக்காங்க, அதனால நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. அங்கே இருக்கிற பாடியோட மாலிகுலர் ஸ்ட்ரக்சர் வேறு, அந்த மெட்டீரியல் வேறு. அவங்களோட பாடி வந்து சில டைமென்ஷனில் வந்து கேஸ் ரூபத்தில் இருக்கும். நம்மளுக்கு வந்து ஃபிசிக்கலாக டென்ஸாக இருக்கு இல்லையா, அங்கே வந்து கேஸ் ரூபத்தில் இருக்கும். சில வேர்ல்ட்ஸில் வந்து லைட் ரூபத்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயமெல்லாம் இருக்கும். இது Meditation பண்ணும்போது நீங்கள் நிறைய ஆஸ்ட்ரல் ட்ராவல் பண்ணும்போது புது புதுசாக பார்க்கும்போது உங்களோட கான்ஷியஸ்னஸும் எக்ஸ்பேண்ட் ஆகும். எப்போ புது விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்ன ஆகிடும், உங்களோட கான்ஷியஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும்போது உங்களோட அவேர்னஸ் கூட எக்ஸ்பேண்ட் ஆகிடும். ஸோ எப்போ உங்களுக்கு அவேர்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகுதோ உங்களோட பர்ஃபார்மன்ஸ் ஜாஸ்தி ஆகும். நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எதில் ஸ்டார்ட் பண்ணுறீங்க? Meditation தான் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் ஒன்றுக்கு ஒன்று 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 அப்படி பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக பவர்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகிடும். அந்த ஆக்டிவேஷன் இதெல்லாம் because of your third eye, because of your astral travel. இதில் இந்த ரெண்டு இருக்கும்போது உங்களோட பாஸ்ட் லைஃப் உங்களுக்கு தெரிய வந்துடும். இன்னும் டீப்பாக போனீங்கன்னா பாஸ்ட் ஃப்யூச்சர் எதுவுமே இல்லை, டைம்ன்றதே இல்லைன்ற விஷயம் கூட தெரிய வந்துடும். ஒரு சின்ன கான்செப்ட் சொல்கிறேன், மைண்ட் பெண்டிங் கான்செப்ட். டொலரிஸ் கேனான் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
டொலரிஸ் கெனான். டொலரிஸ் கெனான்ன்றவங்க ஷீஸ் அ ஹிப்னோதெரபிஸ்ட். ஹிப்னோதெரப்பின்னா உங்களுக்கு ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட ஹிப்னோதெரப்பி டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் உங்களோட பாஸ்ட் லைஃப்க்கு கனெக்டாக பண்ணுற மாதிரி பண்ணிடுவாங்க. ஒரு டிரான்ஸ்லேக்கு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஹிப்னாட்டிசம் மாதிரி நினச்சிக்கோங்களேன். ஸோ அப்படி போகும்போது நீங்கள் உங்களோட பாஸ்ட் லைஃப்க்கு கனெக்ட் ஆகிடுவீங்க. நீங்கள் போன ஜென்மத்தில் நீங்கள் ஆணாக இருக்கலாம், பெண்ணாக கூட இருக்கலாம், இந்தியாவில் பிறந்திருக்கலாம், இல்லை வேறு நாட்டில் கூட பிறந்திருக்கலாம். ஆனால் அந்த மெமரிஸ் இப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இல்லை. ஆனால் உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்டில் எல்லாமே இருக்கும். நேற்று நீங்கள் பார்த்த படம், நேற்று நீங்கள் சாப்பிட்ட ஃபுட்டு எந்த அளவுக்கு மெமரியில் ஸ்டோர் ஆயிருக்குமோ அதே மாதிரி உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் இது வரைக்கும் நீங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்திருக்கீங்களோ அத்தனை ஜென்மத்தோட மெமரிஸ் எல்லாம் இதில் இருக்கும். இந்த ஹிப்னோதெரப்பி மூலமாக அந்த மெமரிஸ் நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். ஆக்சஸ் பண்ணிட்டுனா என்ன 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 தெரிய வந்துடும்னா, ப்ரெசன்ட் லைஃப்பில் இருக்கிற பிரச்சனைக்கு அது போன லைஃப் டைமில் காரணமாக இருக்கலாம். அந்த காரணம் உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு எஃபர்ட் பண்ணி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. மெடிடேஷனில் வந்து உங்கள் தேர்ட் ஐ மூலமாக உங்களோட பாஸ்ட் லைஃப்ஸ் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் ஆக்சஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங், அந்த அளவுக்கு expansion of mind, expansion of your awareness எல்லாம் நடக்கும். இவங்க ஹிப்னோதெரப்பி மூலமாக ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஈஜிப்டில் பிரமிட்ஸ் கட்டி எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? Okay, 3000, 4000, whatever. But ஆக்சுவலாக அது பிரமிட் கட்டி 70,000 இயர்ஸ் ஆயிடுச்சு.